இந்த தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி காலையில் மதியம் இது தாங்க samayl தாங்க பார்க்க போகிறோம். என்ன பிளானுன்னா நைட்டே நான் பிளான் பண்ணிட்டேன். அதை வந்து இட்லி சாம்பார், பருப்பு சாம்பாராகவே மிளகா கிள்ளி இட்லி சாம்பார். இது வந்து எங்கள் அம்மா ரொம்ப வருஷமாக, ஒரு 50 வருஷமாக இப்படி தான் சாம்பார் வச்சாங்கன்னா கூட பருப்பு வேக வச்சா அதில் பாதி பிரித்து எடுத்து இட்லி சாம்பாருக்கு ரெடி பண்ணிப்பாங்க. நல்ல காரசாரமாக இட்லிக்கு சூப்பராக இருக்குங்க. வெறும் பருப்பு, கேரட்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பெருங்காயம், மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கணும். அதுக்கு வந்து இட்லி மாவு போடுறதுக்கு. ரெண்டாவது வந்து பருப்பு ரசம், இதுலேருந்து கொஞ்சம் பருப்பு எடுத்து ரசங்க, இதுலேருந்து கொஞ்சம் பருப்பு எடுத்து புடலங்காய் பருப்பு கூட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், இது கொத்தமல்லி எல்லாம் இட்லி ஊற்றி வச்சுட்டேன். சாதம் வெந்துட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொன்றுத்துக்காக தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ரசத்துக்கு தாளிச்சிக்கலாம். கடுகு, சீரகம், ஈஸியாக முடிஞ்சிருங்க. பெருங்காயம். அடுத்து புடலங்காய்க்கு கடுகு, சீரகம், வத்த மிளகாய். இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி சாம்பார். கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன், மிளகாய், கருவேப்பிலை. காரமாக சாப்பிட்றவங்க இந்த இவ்வளோ அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 5 மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த போல் 6 பச்சை மிளகாய் சேர்த்து வேக வச்சுட்டேன். ஏன்னா நம்ம எந்த காரமும் போட போகிறதில்ல. ஏற்கனவே இந்த இட்லி சாம்பார் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கடுகெல்லாம் வெடிச்சாச்சு. நம்ம கரைச்சி வச்சு பருப்பை சேர்த்துக்கலாங்க. உப்பு ஏற்கனவே சேர்த்துட்டேன். இப்போது பருப்பு நல்லா கொதிக்கட்டுங்க. அப்புறம் நம்ம கரைச்சி வச்ச இட்லி மாவை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சாம்பாரும் நல்லா கொதிவிட ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்ச மாவு, ஒரு கரண்டி மாவு அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் சும்மா ஒரு இதில் வந்து நான் இப்படி இப்படி அள்ளி எடுத்தேன், அவ்வளோதான். அதில் தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அப்படியே ஊற்றுனீங்கன்னா கெட்டியாக இருக்கும், கெட்டியாக ஆயிடும். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கொதிக்க விட்டுருங்க. இப்போ விருந்தாளி வராங்க, ஒரு சாம்பார் வைக்கணும்னா இந்த மாதிரி இட்லி மாவு இல்லைன்னா பச்சரிசி மாவை நீங்கள் கரைச்சி விட்டுக்கலாம். இந்த இட்லி சாம்பார் எங்கள் வீட்டில் ரொம்ப ஃபேவரட்டுங்க. காய் சாம்பாரை விட இந்த இட்லி சாம்பார் எல்லாருக்குமே பிடிக்கும். இதை பார்க்கும்போது எங்கள் அம்மாவோட நினைவு தான் வருங்க. நாங்கள் சின்ன வயசில் இருந்த நினைவுகள் தான் வருது. சென்னையில் தான் நாங்கள் பிறந்தோம். ஒரு 50 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சென்னையில் இவ்வளோ க்ரௌட் இருக்காதுங்க. அங்கங்கே காலி இடம் தான் இருக்கும். அதாவது ஒரு ஸ்ட்ரீட், நாங்கள் இருந்தது சேத்பட் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில். அந்த ஃபுல்லாக அந்த ஸ்ட்ரீட்டு, அதுக்கு பின்னாடி இருக்க ஸ்ட்ரீட்டு எல்லாமே குட்டி குட்டி குழந்தைங்க இருப்போங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை இந்த இட்லி சாம்பார், சிந்தாதிரிப்பேட்டை வடகறி, அந்த மாதிரி ஒவ்வொரு ஃபேமஸ் இருக்குங்க. பீச் போனால் பஜ்ஜி. அது மாதிரி சென்னைக்குன்னே தனித்தனி இடம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த க்ரௌட் இல்லை, பில்டிங் இல்லை. அந்த 14 இது இருக்கு இல்லைங்களா, எல்ஐசி பில்டிங் மவுண்ட் ரோடில், அதை பார்க்குறதுக்குன்னே அதாவது கிராமத்தில் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க வந்து அந்த மாளிகை தான் அப்போது வந்து ரொம்ப ஃபேமஸ். அந்த 14 அடுக்கு மாடி தான் அப்போ வந்து நாங்கள் இருந்த காலத்தில் ஃபேமஸ். இந்த லீவுனால எங்கள் அம்மா இந்த இட்லி சாம்பார், புளி சாதம், தயிர் சாதம் எடுத்துகிட்டு இந்த லீவு டைம் வருங்களா, ஆஃப் இயர்லி லீவு, குவார்டர்லியில் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, ஆஃப் இயர்லி லீவு, அதாவது முழு பரீட்சை லீவு. அந்த லீவில் வந்து நாங்கள் போகிற இடம்னு பார்த்தீங்கன்னா கிண்டி பார்க்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காந்தி மண்டபம், காமராஜ் மண்டபம், பக்கத்தில் ராஜாஜி ஹால், இதெல்லாமே சுற்றி பார்த்துட்டு கிண்டி பார்க்கில் சில்ட்ரன்ஸ் பார்க்கில் கொண்டு போய் விட்டுருவாங்க. இந்த சாப்பாடு கட்டிட்டு பெரியவங்க உட்காந்து பேசுவாங்க. நாங்கள் குழந்தைங்கள்லாம் சுற்றி வர விளையாடிட்டு இருப்போங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டில் எந்த இதுவாக இருந்தாலும் அவங்கவுங்க மூடிட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க இல்லைங்களா. அப்போல்லாம் அப்படி கிடையாது. அக்கம் பக்கத்தில் அவங்களெல்லாம் நல்லா பேசுவாங்க, கூட பிறந்தவங்க மாதிரி இருப்பாங்க. ஆன்ட்டி, அத்தை, பெரியப்பா, சித்தப்பா அப்படின்னு கூப்பிடுவோம். ஏதாவது வெளியே போகணுன்னா அந்த ஸ்ட்ரீட் பூராவே எல்லாருமே கிளம்புவாங்க, ஒத்துமையாக இருப்போம். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. எல்லாத்துலேயுமே அவங்க நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யார் பக்கத்தில் இருக்காங்கன்னு கூட நமக்கு தெரியாது. சென்னையும் ரொம்ப பெருத்துருச்சு, ரொம்ப க்ரௌடு, ரொம்ப டிராஃபிக். சாம்பார் கொதிச்சாச்சுங்க. இப்போ நம்ம ரசம் தாளிச்சிட்டோம் இல்லைங்களா, இந்த பருப்பு தண்ணியிலேயே அப்படியே போட்டுடலாம், ஊற்றிடலாம். வீட்டில் இருக்க சமையல் அறையிலேயே இருக்கிற பாத்திரங்கள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. திருப்பதி போகணும்னு வச்சுக்கோங்க, கெஸ்ட் ஹவுஸ் போகணுன்னா ரசப்பொடி, சாம்பார் பொடி, அந்த காலத்துலேயே 50 வருஷம் முன்னாடியே சாம்பார் பொடி எல்லாமே அவங்கவுங்க தயார் பண்ணி எங்கள் அத்தைங்க ஒவ்வொருத்தரும் ஒன்று எடுத்துகிட்டு வருவாங்க. அங்கேயே ஸ்டவ், இந்த கட்டடுப்பு அந்த மாதிரி இருக்கும் பாருங்களா, அதுலேயே வெளியில் வச்சு சமைச்சு சாப்பிடுவோம். அவ்வளோ நல்ல ஒரு இனிமையான மலரும் நினைவுகளாக இருக்குங்க எங்களோட லைஃப். அந்த மலரும் குழந்தையா இருந்த போது. ரசம் தாளித்து எடுத்துட்டேங்க. இப்போ புடலங்காய் போட்டு. அந்த காலத்துலலாம் டிவி இல்லைங்க. நான் 10th படிக்கும் போது தான் டிவியே வந்தது. எங்கள் அப்பா அப்போ வந்து ஆரம்பத்துலேயே டிவி வரும்போதே வாங்கிட்டாரு. அதை பார்க்குறதுக்கு நாங்கள் அப்போ வந்து சேட்பட்டிலேருந்து எக்மோரில் வீடு வாங்கிட்டு போயிட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிவியில் ஒளியும் ஒளியும் அப்புறம் சண்டே சினிமா போடுவாங்க இல்லைங்களா, அதை பார்க்குறதுக்குன்னே எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருந்து நிறையா எங்கள் அத்தை, எங்கள் ஸ்ட்ரீட், நாங்கள் சேட்பட்டில் இருந்த அந்த ஸ்ட்ரீட்லேருந்து நிறையா பேர் வருவாங்க அந்த டிவி பார்க்குறதுக்குன்னே. அப்போ எங்கள் அம்மா என்ன செய்வாங்க, பஜ்ஜி போடுவாங்க. அந்த டைமில் பஜ்ஜி போட்டு வரவங்கெல்லாம் அழகாக சூடாக சாப்பிட்டுட்டு, ஆனால் லஞ்ச் நைட்டு சாப்பிட மாட்டாங்க, அந்த டிஃபனு காஃபி எல்லாம் போட்டு கொடுப்பாங்க. ஒரு மினி சினிமா தேட்டர் மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா. அப்போல்லாம் வந்து க்ளோஸாக இந்த ஒனிடா சாலிடா டிவி அந்த மாதிரி வருங்களா, நல்லா இழுத்து மூடிடலாம் பார்த்துட்டு, அந்த மாதிரி ஒளியும் ஒளியும். அப்புறம் ஹிந்தி சினிமா இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம் எங்களோட இது. இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க கிராமத்தில் இருக்கவங்க தான் உயிரை கொடுத்துட்டாங்கன்னா, நாங்கள் இருந்த காலகட்டத்தில் எல்லாருமே ஜாதி மதம் பேதம் பேதம் இல்லைங்க. முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸு, கிறிஸ்டின்ஸ் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே ஒன்று ஒன்றா இருப்பாங்க. எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிப்பாங்க. ஏன் கல்யாணம் ஆகி நான் வந்த பிறகு கூட எங்கள் அம்மா வீட்டில் இருக்கவங்க வந்து என்ன பார்க்க வருவாங்க, எங்கள் அம்மாவை பார்க்க வருவாங்க. அந்த அளவு ஒரு சிநேகிதம், ஒரு நட்புணர்வு. அது மட்டும் இல்லைங்க, பண்பாடையும் எங்கள் அப்பா அம்மா சேர்த்து அந்த காலத்தில் சொல்லி கொடுத்தாங்க. பெரியவங்க உட்காந்து வந்தாங்கன்னா நம்ம உட்காந்துருந்தா எழுந்து இடம் கொடுக்குறது, சும்மா நின்று ரோட்லேயே பார்த்துட்டு இருக்கக்கூடாதுன்னு அப்போ சொல்லுவாங்க. அப்போ எங்கள் அப்பா எப்போவுமே வீடு கட்டினா நல்லா பெரிய பால்கனி போடுவார். நம்ம நின்று பார்த்தோம்னா அப்போ சொல்லுவாங்க, எதுக்கு நின்று பார்த்துட்டு இருக்க, வந்துடும் உள்ள வா உள்ள வா உள்ள, வெளில நிற்காத வெளியில நிற்காத அப்படின்னு. அப்போ நாங்கள் போட்ட காலத்தில் ஸ்கர்ட்டு, அப்போ தான் பார்த்தீங்கன்னா சுடிதார் வந்து அப்போ தான் வந்துச்சு. அப்போ நாங்கள் வந்து புரசைவாக்கத்தில் போய் எடுப்போம். டி நகர் ரஷ் இருக்காது, பாரிஸ் தான் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். பாரிஸில் ஹோல்சேல் கடையில் வாங்கும்போது மேக்ஸி ரொம்ப ஃபேமஸ், ஸ்கர்ட் ரொம்ப ஃபேமஸ். அப்போ வந்து இந்த சுடிதாரை வந்து பட்டான் ட்ரெஸ்ஸுன்னு எடுப்பாங்க எங்கள் காலத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், தீபாவளி பொங்கலப்போ அந்த ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொரு மாடல் எடுப்போம், மாற்றி மாற்றி போட்டுப்போம். அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சுன்னு அவ்வளோ இனிமையான மலரும் நினைவுகள். ரசம் தாளித்து எல்லாமே முடிஞ்சாச்சுங்க. இந்த புடலங்காய் தான் லாஸ்ட்டு. எல்லாரும் சொல்லுவாங்க உலகம் உருண்டைன்னு. அப்புறம் எல்லாருமே அப்படி அப்படியே பிரிஞ்சு ஒருத்தர் வாங்கிட்டாங்க, ஒருத்தவங்க விற்றுட்டாங்க, அப்படி அப்படியே போயிட்டோம் இல்லைங்களா. அப்புறம் ஒரு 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 5 வருஷம் பின்னாடி நாங்கள் வந்து எங்களோட ஃப்ரெண்டையே நாங்கள் வந்து ஒரு அட்வொகேட்டாக மீட் பண்ணோம். ஒரு பர்சனல் விஷயமா அவங்கக்கிட்ட போகும்போது அப்போ தான் அப்படி இப்படி இங்கேருந்தும் அங்கேருந்தும் பேச்சு வரும்போது அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க, நாங்களும் புரிஞ்சுட்டோம். அப்போ அவங்க சொன்னாங்க, உலகம் ஒரு சின்ன உருண்டை, இந்த பக்கம் இருக்கிறது அந்த பக்கம் போகும், அந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் போதும், ரொம்ப அதிசயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது உண்மைதானங்க. பாஸ்பர நம்பிக்கை, பாஸ்பர பாசம், உண்மையான பாசம் அப்படியெல்லாம் குழந்தையிலேருந்து நமக்கு எங்கள் அப்பா கதை சொல்லுவார், ஸ்டோரி புக்ஸ் வாங்கிட்டு வருவார். அதுலேருந்து மத்தியானம் அந்த ஃப்ரீ டைமில் அப்படியெல்லாம் டைமில் உட்காந்து கதைகள் எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ நம்ம அதை சொல்லும்போது ஒரு நீதியும் போதிப்பாங்க. இப்போ எக்ஸாம் டைம் லீவ் விட்டுட்டானா எங்கள் அண்ணன் என்ன பண்ணுவான்னா, அவன் வந்து ஒரு கொஸ்டின் பேப்பர் தயார் பண்ணி எல்லாருக்கிட்டையும் 10 10 பைசா எக்ஸாம் கிட்ட ஃபீஸ் மாதிரி வாங்குவான். வாங்கி அதை 1 ரூபா தான் ஆகும் அது. அப்புறம் அவங்கவுங்க எந்த கிளாஸ் படித்தாலும் சரி அவங்கவுங்களுக்கு அவன் தனித்தனியாக கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணி அவங்கவுங்கள எக்ஸாம் எழுத சொல்லுவான். மத்தியானம் டைமில் எழுத சொல்லிட்டு அதில் யார் ஃபஸ்ட்டு மார்க் வராங்களோ அவங்களுக்கு அந்த 1 ரூபா. அதுக்குன்னே போட்டி போட்டுட்டு படிச்சுட்டு இருப்போங்க. அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த கல்லை விளையாடுறது, பல்லாங்குழி விளையாடுறது, கார்ட்ஸ் விளையாடுறது, பெரியவங்களும் சேர்ந்து விளையாடுவாங்க. பீச்சுக்கு வந்தால் எங்கள் அம்மா அத்தை எல்லாம் நல்லா ஓடி பிடிச்சி விளையாடுவாங்க, ரன்னிங் ரேஸ் விளையாடுவாங்க. இப்போ புடலங்காய் ரெடி ஆகிடுது. அவ்வளோதாங்க. உங்ககிட்ட பேசிக்கிட்டே என் மலரும் நினைவுகளை ஷேர் பண்ணிவிட்டு இன்றைக்கி சமையல் முடிச்சுட்டேங்க. இட்லி சாம்பார், இட்லி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தக்காளி ஊறுகாய், ரசம், பருப்பு ரசம், புடலங்காய் கூட்டு, இந்த பக்கம் மாங்காய் ஊறுகாய். சாப்பிடும்போது வடகம் வறுத்துட்டா ஃபினிஷ் ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.